இது correct ஆ இருக்கா அப்பா பாருங்க shape இல்ல so நீங்க lesson இதுதான் சரிங்களா water melon நம்ம எப்படி வந்து ஷேப்பா ஆ வாங்க வீடியோ குள்ள போலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணால் எனக்கு என்னென்னு தெரியும் சரிங்களா வாங்க லெசன் உள்ள போகலாம் இன்னைக்கு வந்து லெசன் டாபிக் வந்து வாட்டர் மீங்களா இப்போ பாருங்க ஃபஸ்ட்டு ஒரு வெக்டிக்கல் லைன்ட் ஒரு நம்மளுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபார்ம் பண்ணிட்டு அந்த அஜாமல் போட்டு அந்த லைனாக இப்போ அந்த சென்ட்ரல் இருந்து எடுத்து அப்படியே ஒரு சர்க்கிள் ஃபார்ம் பண்ணுங்க சர்க்கிள் ஃபார்ம் பண்ணிடுங்க

இப்ப என்ன பண்ண தேவையில்ல லைன்ஸ் எல்லாத்தையும் எடுத்துருவாங்க தேவையில்லை உங்களுக்கு வந்து ஒரு ஒரு எது எந்த ஆப்செக்ட் வரைஞ்சாலும் அதோட ஷேப்பை வந்துட்டாலுமே ஃபிப்டி பர்சன்ட் நீங்க வரைஞ்சிருவீங்க ஓகே இதுதான் உங்களுக்கு வந்துடும் ஓ இதுதான் போட்டுட்டு அதுக்கு மேலேயே என்ன பண்றீங்கன்னா அப்படியே இன்னொரு லைன் அப்படியே டார்க்கா அப்படியே மேல இன்னொரு லைன் ஓகே உங்களுக்கு சர்க்கிள் ஃபார்ம் ஆக்சாட் அதுக்கு மேல நான் உங்ககிட்ட வந்து பேசிக் டிராயிங் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன் கீழே லிங்க் கொடுக்குறேன் பாருங்க சரியா எதுக்கு நான் வந்து இப்போ இந்த லைன்ஸ்லாம் பெட்டு பெட்டாக போடுறோம் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நான் அதில் ஒரு போட்டு இதை வந்து உங்களுக்கு பேசிக் கிராடிங்கில் இது இதை வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண சொல்லியிருப்பாரு இப்போ பாருங்க நீங்கள் வந்து நேற்று நீங்கள் பேசிக் கிராடிங்கில் இதை செக் பண்ணீங்கல்ல நீங்கள் நேற்று ப்ராக்டிஸ் பண்ணது நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இது ஈஸியாக இருக்கும் பாருங்க ஸோ அவ்வளோதான் இது ஒரு ஒரு சரில நீங்க ஷேடிங் கொடுக்குது எந்த லைட்டு டார்க் இதை வந்து நம்ம பேப்பர்ல கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் நீங்க பேப்பர்ல கொடுத்தீங்கன்னா அந்த ஷேடிங் எந்த ஹைலைட் கொடுக்கணும் என்னன்றதுக்கு பார்க்கலாம் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கணும் உங்களுக்கு புரியணும் இது லெசனு அதனால தான் உங்களுக்கு சிம்பிளாக உங்களுக்கு போட்டு காட்டுறேன் இதை நீங்கள் பேப்பரில் போட்டு நீங்கள் பண்ணி பாருங்க நான் இது நீங்கள் தேவைப்படுறவங்களுக்கு வந்து சொல்லுங்க ஃபுல் டுட்டோரியல் வீடியோ நான் போடுறேன் சரிங்களா இது பேசிக் மட்டும் பேசிக் ஒரு ஒரு இப்படி ஒரு பொருளோட ஒரு ஆப்ஜெக்டோட உருவத்தை நம்ம எப்படி எடுத்துன்னு வர்றது சரிங்களா ஸோ இப்படிதான் வந்து வரையணும் இதுதான் கரெக்ட் நம்ம சேனலில் லைக் பண்ணுங்க இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு டோட்டல் இப்படியாக இருப்பேன் தேங்க்யூ இப்படி தான் வரையணும் வாட்டர் மேலன் இங்கே பார்த்தீங்களா சேஃபு நான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் சொல்லி கொடுத்தேன் பாருங்கள் அதே மாதிரியே ரியலிஸ்டிக்காக இருக்கணும் ஓகே தேங்க்யூ